ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை மீண்டும் அவங்களா மனம் திருந்தி தேடி வர வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மோகினி மை பிரயோக முறை. இதை எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் வந்து வேறொரு பெண்ணோட போயிட்டார், இல்லை வேறொரு வசியத்தில் இருக்கார், இல்லை வேறு யாராவது சொல்லி கொடுத்து பிரித்து வச்சுருக்கிறாங்க இப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நிறையான பேர் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடவே சொல்கிறேன். சரிங்களா? நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த பிரயோகம் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படிங்கிற பட்சத்தில் இதை வந்து மோகினி மந்திர உச்சாடனம் கொடுத்து மோகினியை வந்து அந்த மயிலை ஆவாகனப்படுத்தி கணவன் மனைவியை வசப்படுத்தக்கூடிய ஒரு பூஜை பிரயோக முறைன்னு சொல்லி சித்தர் நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, இதை எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிரகண நேரத்தில் நீங்கள் பண்ணலாம். சரிங்களா? அப்படி இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அமாவாசை நாள் அன்றைக்கி நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அப்போ அந்த அன்றைக்கி காலையில் வந்து சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே நன்னாரி வேறு, துடர் துடரி மூலிகை வேறு, மேனி மூலிகை வேறு, சிறுகீரை மூலிகை வேறு, கொன்றை மூலிகை வேறு, பொன்னாவரை மூலிகை வேறு, இது கூட வந்து கஸ்தூரி மஞ்சள். சரிங்களா? இது எல்லாத்தையும் நீங்கள் முறையாக சேகரித்து இது கூட வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா புறாவினுடைய எச்சம் அதுவும் வந்து சிறிதளவு சேர்த்துக்கணும். சரிங்களா? புறாவினுடைய எச்சத்தை சிறிதளவு சேர்த்துக்கிட்டு, எச்சம் அப்படிங்கிறது வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது வந்து போகக்கூடிய கழிவு. சரிங்களா? அந்த கழிவு வந்து நீங்கள் சிறிதளவு சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு அது கூடயே வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா கருங்கோழி முட்டையினுடைய வெள்ளைக்கரு, வெள்ளை ஓடு இருக்கு இல்லைங்களா, அந்த வெள்ளை ஓடு, முட்டைக்கு மேலே இருக்கக்கூடிய வெள்ளை ஓடு, அந்த வெள்ளை ஓட்டை வந்து நல்லா இடித்து அதை வந்து நல்லா வந்து பவுட்ரு மாதிரி நைஸாக பண்ணிக்கிட்டு இதைகளையும் வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா முறையாக நல்லா வந்து சுத்தி பண்ணி இதையும் நல்லா பவுட்ரு மாதிரி செய்துக்கணும். பவுட்ரு மாதிரி செய்து இது கூட சிறிதளவு வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா ஏரலிஞ்சி தைலம், அதை வந்து எப்படி செய்யணுங்கிறது இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்க, அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஏரலிஞ்சி தைலம் சிறிதளவு சேர்த்து அஷ்டகந்தகம் சேர்த்து நல்லா மைப்பதை வர மாதிரி இரண்டு ஜாமங்கள் அரைத்து இதை வந்து எடுத்து ஒரு செம்பு சிமில்லையோ இல்லை ஒரு ஆணைக்கன் பட்ட சட்டியிலையோ பத்திரமா சேகரித்து பதனம் பண்ணி வச்சுக்கணும். பதனம் பண்ணி வச்சுக்கிட்டு முறையாக ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைச்சு தலவாழையில் விரித்து அதற்கு மேலே சாம்பல் கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிட்டு இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் இந்த மையை வச்சுட்டு முறையாக இதற்குண்டான தூப தீபங்கள்லாம் கொடுத்துட்டு இதற்குண்டான படையலெல்லாம் போட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோ கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து உச்சாடனம் கொடுக்கணும். நீங்கள் கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் மந்திர உச்சாடனம் கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ இதே வந்து நீங்கள் மற்ற நாட்களில் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா, அமாவாசை நாட்களில் செய்கிற மாதிரி இருந்ததுன்னா தினமும் ஆயிரத்தெட்டு ஒரு வீதம் பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த மந்திர உச்சாடனங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி மந்திர உச்சாடனங்கள் கொடுத்துட்டு முறையாக ஒரு வெண்பூசணிக்காயை சுற்றி உடச்சி போட்டுட்டு இந்த மையை எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது கணவனோ அல்லது மனைவியோ உங்களுடைய நெத்தியில் வந்துட்டு மனதார வேண்டிக்கிட்டு இந்த மந்திரத்தை ஒம்பது தடவை பதினோரு தடவை சொல்லிவிட்டு நெத்தியிலையோ இல்லை உச்சந்தலையிலையோ உங்களுடைய புருவ மத்தியிலையோ இல்லை புருவத்திலேயோ இட்டுட்டு வருங்கிற பட்சத்தில் பிரிந்து சென்ற உங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ மீண்டும் மனம் திருந்தி அவங்களா தேடி வந்துடுவாங்கன்னு சொல்லி சித்திரை நூற்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலன் நினச்சி பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shivashakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.